சூரத்துல் ஹுமஸா. வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. வயல், வயல் என்று சொன்னால் நரகம் என்று சொல்லப்படுது. அடுத்தது கேடு, நாசம், நாசம் உண்டாவதாக. லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, ஒவ்வொரு என்ன புறம் பேசி கோல் சொல்லித் திருப்பவர்கள். ஹுமசா என்று சொன்னால் தாண்ட வாயின் மூலமாக, தன்னுடைய செயலின் மூலமாக அடுத்தவர்களோட குறைகளை என்ன செய்யறது, துருவி ஆராயிறது. ஹுமசா லுமசா தாண்ட சொல்லின் மூலமாக அடுத்தவருடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடியவர்கள். இப்படியானவர்களுக்கு என்ன உண்டாவதாக, கேடு உண்டாவதாக. இவர்கள் இப்படியான செயல் செய்யறவங்க எப்படியானவர்கள் சொன்னால், அல்லதி ஜமஅ மாலவ் வ அத்ததா, அவரு பணத்தை சேர்த்து அதை எண்ணி எண்ணி வைத்திருப்பான். இது வந்து மறுமைய நம்பாதவன் அல்லது மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கை நம்பாதவனுடைய செயல் என்பதை அல்லாஹ் தாலா இந்த சூறால சொல்றான். அப்ப ஒரு மனுஷன் அல்லாஹ்வுடைய பயம், கேள்வி கணக்கு, அல்லாஹ்வுடைய தண்டனை, தான் செய்த செயல்பாடுகளுக்கு எல்லாம் கணக்கு பார்த்து கூலி வழங்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது, அப்படியான ஒரு நாள் இருக்கின்றது என்பதை நம்பாதவன் தான் இதை செயலை செய்வான். இல்லைங்கன்னா ஒரு மனிதனுடைய ஹக்கில் ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்யக்கூடியவன் அல்லது ஒரு மனிதனுக்கு தீங்கிழைக்கக்கூடியவன், தாண்ட பலத்தை வச்சு தன்னுடைய அதிகாரத்தை வைத்து அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவன் வந்து எப்படியான மன மனப்பான்கள் இருப்பான்? தனக்கு தன்னை தண்டிக்க யாரும் இல்லை, தான் செய்யற செயலுக்கு கூலி கிடைக்காது என்ற அந்த மனப்பாங்கல அந்த எண்ணத்துல இருக்கக்கூடியவன் தான் இப்படியான செயல்பாடை செய்வான் என்பதை இந்த குர்ஆன் வசனம் சொல்லக்கூடியதா இருக்குது. அல்லது ஜமஅ மாலோ வ அத்ததா, அவன் பணத்தை சேகரிச்சு என்ன செய்யறான், எண்ணி எண்ணி வைத்துக் கொண்டிருக்கின்றான். யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அவனுடைய பணம் அவனை நிரந்தரமா வச்சிடும் என்று சொல்லி அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். இப்ப இந்த உலகத்துல மனுஷனை நாங்க பாக்குறோம், எப்படி பணத்தை சேர்த்தி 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 ஒரு மனுஷன் என்ன செய்யற, பணம் தான் அவன் நிரந்தரமாக்கும், பணத்தால தான் எல்லாமே கிடைக்கும், நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பணத்தில தான் இருக்குதுன்னு சொல்லி எண்ணுற ஒரு மனிதன் இப்படியானவன் தான் என்ன செய்யறான், அடுத்தவனை ஏளனமா பார்க்கிறான், அடுத்தவன குறைகளை தேடிக்கொண்டிருக்கிறான். அவன் பெரிய அந்தஸ்துக்கு போற நேரத்துல அவனை கீழே உள்ளவன் எப்படி பார்ப்பான், இவன்ட்ட அவனுடைய குறைகளை அவனை ஒரு தாழ்ந்த தாழ்த்திய தாழ்த்தியவனாக அவனுடைய குறைகளை தேடியவனாக இருப்பான்.
கல்லா லயுன்பதன்ன ஃபில் ஹுத்தமா, கல்லா அவ்வாறு இல்லை, கட்டாயமாக லயுன்பதன்ன ஃபில் ஹுத்தமா, அவன் ஹுத்தமாவிலே தூக்கி எறியப்படுவான். வமா அத்ராக மல் ஹுத்தமா, அல்லாஹ் தஆலா சில சில சொல்லுகளை சில விடயங்களை சொல்ற நேரத்துல அதை மனுஷன் மிச்சம் மனசுல எடுக்கணும், அதை மிச்சம் என்ன செய்யணும், அதை பத்தி நினைத்து பார்க்கணும் என்றுக்காக அல்லாஹ் தஆலா பல முறை அதை சொல்லுவான். அல் காரிஅத்து மல் காரியா, அல் காரியாண்டா என்ன, வமா அத்ராக மல் காரியா, உங்களுக்கு அல் காரியாண்டால் என்ன என்பதை அறி அறிவித்து தந்தது என்ன என்று அல்லாஹ் தஆலா அதை பல முறை சொல்றது என்று சொன்னால் அந்த மனுஷன் அது என்ன என்பதை விளங்கிக் கொள்ளணும். வமா அத்ராக மல் ஹுத்தமா, ஹுத்தமா என்று என்றால் என்ன என்பதை உங்களுக்கு அறிவித்து தந்தது என்ன. நாருல்லாஹில் மூகதா, சுட்டெரியக்கூடிய சுட்டெரிக்கக்கூடிய அல்லாஹுடைய நெருப்பாக இருக்கின்றது. அல்லதி தத்தலியு அலல் அஃபிதா, அது என்ன செய்யும், அந்த நெருப்பு உடம்பு அப்படியே எரிச்சு கொண்டு எங்க போய் சேரும், உள்ளத்தை போய்த்து தாக்கும். அப்ப அந்த நெருப்போட பவர் எப்படின்னு சொன்னால் பட்டடிக்கு எங்க போய்த்து படும், உள்ளத்துல போய் படும். இன்னஹா அலைஹிம் முஅஸதா, அந்த நெருப்பு வந்து அவர்களை சூழ்ந்திருக்கும். அந்த நெருப்புல அவங்களை தப்பி போக முடியுமா? தப்பி போக இயலாது. அந்த நெருப்பு அவர்களை சூழ்ந்திருக்கும். ஃபி அமதின் முமத்ததா, அது நீண்ட காலமாக, அமத் என்று சொன்னால் நீண்ட காலம், முமத்ததா என்றால் மிச்சம் நீட்டப்பட்ட நீண்ட காலம். நரகத்துடைய வாழ்க்கை என்பது வந்து நிரந்தரமான வாழ்க்கை. சொர்க்கத்துடைய வாழ்க்கை எப்படி நிரந்தரமோ அதே மாதிரி நரகத்துடைய வாழ்க்கை நிரந்தரமானது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்றான். அப்ப இந்த வசனம் வந்து யார் விஷயத்துல இறங்கினு சொன்னால் பலருடைய சொல் சொல்லப்படுது. அல் வலீத் இப்னுல் முகீரா என்று சொல்லப்படக்கூடியவர், அவர் குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் தஆலா அவரை வந்து இந்த சொல்லி இருக்கிறான். அவரை வந்து அந்த என்ன சூசகமா சொல்லப்பட்டிருக்குது. அல் வலீத் இப்னுல் முகீரா வந்து மக்காவுல ஒரு பெரிய சல்லிக்காரன், ஒரு பெரிய பணக்காரன். அவன் வந்து கோல் கோல் சொல்லி திரிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி, அது மாதிரி முஃமின்களை பத்தி கோல் சொல்லி திரிகின்ற பழக்கம் உடைய ஒருவரா அல் வலீத் இப்னுல் முகீரா இருந்திருக்கின்றான். அவனை பற்றி இந்த வசனம் சொல்லுது என்று சில அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்ல அதே போன்று இன்னும் வேறு வேறு சிலரை பற்றியும் அவர்கள் விடயத்தில் இறங்கியதாக இந்த வசனம் இந்த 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 அத்தியாயம் இறங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த அத்தியாயத்துல சொல்லப்படுகின்ற முக்கியமான விஷயம் என்ன? அடுத்தவன கோல் சொல்லி திரிகிறது, அடுத்தவன குறைகளை நாங்க துருவி துருவி ஆராயிறது, அது எப்படியான ஒரு மோசமான பாவம் என்பதை இந்த வசனம் சொல்லுது. அப்ப அடுத்தவன குறைய பேசுறது இதெல்லாம் வந்து எதோடு சம்பந்தப்பட்டது? நாவோட சம்பந்தப்பட்டது. அப்புறம் முஃமினை பொறுத்தவரையில தன்னுடைய நாவு என்ன இருக்கணும், தாண்ட நாவை பாதுகாத்துக் கொள்கின்ற அந்த விடயம் முக்கியமா இருக்கணும். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எங்களோட நாவினால நாங்க பேசுறதுக்கு எங்களுக்கு தண்டனை கிடைக்குமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட நேரத்துல, வஹல் யகுப்புன் நாஸ பின்னாரி அலா மனாஹிரிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம், நரகத்தில் அவர்களுடைய முகம் குப்புற தள்ளுற விடயம் வந்து அவர்களுடைய நாவினால அவர்கள் விதை நாவினால் அவர்கள் அறுவடை செய்த அந்த பாவங்களை தவிர வேற என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றாங்க. அப்ப நாங்க எங்கள் நாவினால நாங்க நாங்க அறுவடை செய்கின்ற விடயம், நாவினால அறுவடை செய்யணும்னு சொன்னால் நாவினால நாங்க பேசி அதால வார பாவங்கள், அந்த பாவத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அறுவடை செய்கின்ற விடயங்கள் அப்படின்னு சொன்னா, நாங்க விவசாயம் செஞ்சு நாங்க விவசாயத்துல கஷ்டப்பட்டு நாங்க கடைசா பெறுகின்ற பலன் என்ன? அந்த அறுவடை. அப்படித்தானே? அந்த அறுவடை அதுதான் எங்களுடைய முதல் லாபம். அது மாதிரி நாங்க எங்க நாவுனால நாங்க பேசி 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 நாங்கள் தேடுகின்ற அந்த பாவங்கள் அறுவடைகள், அந்த அறுவடைகள் மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? எங்கள் நரகத்துல முகம் குப்புற தள்ளுகிறான். எனவே நாவு என்பது மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விடயமா இருக்கின்றது. நாங்க நாவை எந்த அளவுக்கு நாங்க நாவை பாதுகாக்கிறோமோ அது எங்களை சுருக்கத்துக்கு கொண்டு கொண்டு போய் சேர்த்துரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு மனிதனுடைய இரண்டு உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகள் ஒரு மனிதன் வந்து எனக்காக பாதுகாப்பாரா இருந்தால், எனக்கு உத்தரவாதம் தரு பாதுகாப்பதாக உத்தரவாதம் தருவாராக இருந்தால் நான் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை நான் உத்தரவாதம் சொல்கிறேன். அப்படின்னு சொன்னா ஒன்று நாவு, அடுத்தது தன்னுடைய அகம். இந்த இரண்டு விடயத்தையும் ஒரு மனிதன் பாதுகாத்து அவன் உலகத்துல வாழ்வானாக இருந்தால் அவனுக்கு என்ன இருக்குது? சொர்க்கம் நிச்சயம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த இரண்டு விடயத்தை இந்த வசனம் சொல்லுது. அடுத்ததாக அல்லது ஜமஅ மாலவ் வ அத்ததா. அப்ப ஒரு மனிதன் வந்து பணத்தை சேர்த்து சேர்த்து சதக்கா கொடுக்காம அல்லது ஏழைகளுக்கு என்ன உபகாரம் செய்யாம இப்படி சேர்த்து சேர்த்து எண்ணி எண்ணி ஒரு மனிதன் வைத்து அந்த பணம் தான் அவனை நிரந்தரமா வைக்கும் என்று அவன் நினைப்பானாக இருந்தால் அவன் என்ன செய்யப்படுவான்? நரகத்துல தூக்கி போடப்படுவான். எனவே நாங்க பணம் தான் எல்லாம் எல்லா நிம்மதியும் எல்லா சந்தோஷத்தையும் தரும் என்பதை அந்த எண்ணத்தை நாங்க என்ன செய்யணும்? விட்டுடணும். எங்களுக்கு வாழ்வதற்கு தேவையான அளவு இருந்தா போதும். இந்த அடுத்தவர்களுடைய கஷ்டத்துல நாங்க அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையோடு ஒரு முஃமின் வாழ வேண்டும் என்பதை இந்த வசனம் கூறுகின்றது. அடுத்ததாக இந்த நரகத்துடைய கொடுமை, இந்த நரகத்தை நாங்க எந்த அளவுக்கு பயந்திருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் சொல்லுது. அல் ஹுத்தமா, ஹுத்தமாவில நாங்க தூக்கி போடுவோம். அந்த ஹுத்தமாண்டா என்ன, நரகத்துடைய கொடுமை என்ன என்பதை இந்த வசனம் இந்த ஆயத்து சொல்லக்கூடியதா இருக்கின்றது என்பதை இந்த வச ஆயத்தின் மூலம், இந்த வசனத்தின் மூலமாக, இந்த அத்தியாயத்தின் மூலமாக நாங்கள் படித்துக் கொள்கின்றோம். எனவே அல் குர்ஆனை படித்து அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் சென்ற வாரம் வந்து அந்த ஒரு எப்ப பத்தி சொன்னேன், ஒரு